அண்மை செய்தி, அதிகாரத்தில் இருப்பவர்கள் எழுபத்தி ஐந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். நாக்பூர் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் இவ்வாறு பேசியிருக்கிறார். பிரதமர் மோடியின் பெயரை குறிப்பிடாமல் உங்களுக்கு எழுபத்தைந்து ஆகிறது என்றால் ஓய்வு பெற வேண்டும் என்று கூறியிருக்கிறார். வரும் செப்டம்பர் மாதம் பிரதமர் மோடிக்கு எழுபத்து ஐந்து வயது முடிவடையும் நிலையில் ஓய்வை குறிப்பிட்டு மோகன் பகவத் பேசியிருக்கிறார். அதிகாரத்தில் இருப்பவர்கள் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மீண்டும் வலியுறுத்தியிருக்கிறார். நாக்பூர் புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எழுபத்தைந்து வயதில் ஓய்வு பெற வேண்டும் என்று பேசியிருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகனிடம் கேட்கலாம். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது நாக்பூரில் நடைபெற்ற புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில்தான் தற்போது ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத் மீண்டும் எழுபத்தி ஐந்து வயதில் அனைவரும் ஓய்வு பெற வேண்டும் என்கிற புதிய சர்ச்சையை வந்து மீண்டும் எழுப்பியிருக்கிறார். ஏற்கனவே பாஜகவில் எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு பொறுப்பு வகிக்க முடியாது, வழங்க முடியாது என்ற ஒரு விதிமுறை கொண்டு வரப்பட்டது. அதன் அடிப்படையில் தான் எல் கே அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி, யஷ்வந்த் சின்ஹா, அதே போன்ற அமைச்சராக இருந்த நஜ்மா ஹெப்துல்லா ஆகியோர் வந்து நீக்கப்பட்டனர். இதன் தொடர்ச்சியாக எழுபத்தைந்து வயதுக்கு மேல் உள்ளவர்களுக்கு பாஜகவில் பதவி வழங்குவதில்லை என்கிற ஒரு நிலை தற்போது இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் மோகன் பகவத் மீண்டும் இந்த எழுபத்தி ஐந்து வயதுக்கு மேல் உள்ளவர்கள் மற்றவர்களுக்கு வழிவிட்டு ஓய்வு பெற வேண்டும் என்று நேற்று முன்தினம் நாக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வந்து பேசியிருக்கிறார். தற்போது இதனை குறிப்பிட்டு இந்த விவகாரம் பிரதமர் மோடிக்கு பொருந்துமா என்று சிவசேனா கட்சி வந்து கேள்வி எழுப்பியிருக்கிறது. சிவசேனாவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சய் ராவத் ஏற்கனவே அத்வானி உள்ளிட்டவர்கள் வந்து பிரதமர் நீக்கினார். அதே வயது வரம்பு விதிமுறை பிரதமர் தனக்கு பயன்படுத்துவாரா என்கிற கேள்வியை இவர் எழுப்பியிருக்கிறார். வரும் செப்டம்பர் மாதம் பிரதமருக்கு எழுபத்தைந்து மா வயது முடிவடைகிறது. ஆகவே எழுபத்தைந்து வயதில் பிரதமர் ஓய்வு பெறுவாரா என்கிற கேள்வியை தற்போது சிவசேனா எழுப்பியிருக்கிறது. குறிப்பாக நேற்று முன்தினம் மோகன் பகவத் பேசிய அந்த பேச்சின் அடிப்படையில் இந்த கேள்வியை மீண்டும் சிவசேனா எழுப்பியிருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விவகாரம் தற்போது விவாதமாகி இருக்கிறது. ஜெனிஃபர்.
விவரங்களுக்கு நன்றி பால்முருகன்.